அரங்கர் தொலைக்காட்சி நேயர் பெருமக்களே, உலகளாவிய ஆன்மீக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் அடியேன் சுவடியாசான் எனது வணக்கத்தை கூறி அன்பர்களுக்கு இருபத்தஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சோபகிருத ஆண்டு தை மாதம் இந்த தைப்பூச பௌர்ணமி நன்னாளில் அன்பர்களுக்கு அரங்கரும் அருட்சுவடியும் என்ற தொடரிலே அரங்கர் தொலைக்காட்சிக்கு மகான் சுப்பிரமணிய பெருமானுடைய அருளாசி விளக்கத்தை அன்பர்களுக்கு ஆசான் வேண்டுதல் வைத்த வண்ணம் thuraiyur ஓங்கார குடிலில் தொடர்ந்து annadhanam நடக்க ஆசி அறிவுரை கேட்க மாதவசியே ஆறுமுக அரங்கா மண்ணுலகை காக்க வந்த ஞான தேசிகா பொருள்பட thuraiyur ஓங்கார குடிலில் புகழுவேன் தொடர்ந்து annadhanam நடக்க ஆசி அறிவுரை. ஆசி அறிவுரையை சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் சோபகிருது தைப்பூச நன்னாளில். சோபகிருத ஆண்டு தைப்பூச நன்னாளில் குருநாதர் சுப்பிரமணிய பெருமானிடத்தில் ஓங்காரக்குடிலின் annadhanam தொடர்ந்து நடக்க ஆசி அறிவுரையாக கேட்க அதற்கு அருளாசிதனை முருகப்பெருமானும் அருள வருகின்றார். வாசி வென்ற ஞானிகள் படைக்குடில் தர்மத்தை வற்றாது வளம் வந்து காத்து வர ஓங்காரக்குடிலின் annadhanam தர்மம் மகான்கள் ஞானியர் படைகளால் பெரும் பாதுகாப்பாக அவர்கள் வளம் வர இந்த தர்மம் நடந்து வர பாதுகாக்கப்பட்டு வர வருகவே ஓங்காரக்குடிலின் annadhanam வையகம் வியக்கும் வண்ணம் வளர்ந்தோங்கும். அதனால் உலகே திரும்பி பார்க்கும் வண்ணமும் வியக்கும் வண்ணமும் இப்படிலாம் ஒரு தர்மம் செய்ய முடியுமா அப்படின்னு வியந்து பார்க்கும்படி இன்னும் வளர்ந்தோங்குங்கிறாரு. தர்மசாலைகள் கணக்கில் அடங்கா வண்ணம் பெருகி தனவ தலைவன் அரங்கனே எனும் முழக்கம் குறையா உலகமெல்லாம் ஓங்காரக்குடிலின் கிளை சங்கங்கள் உருவாகும். அது கணக்கில் அடங்காத வண்ணம் அளவுக்கு அதிகமான தர்மசாலைகள் பெருகி தர்மமும் வளரும். அந்த சாலைகள் கிளைகள் அத்தனையிலும் தலைவன் அரங்கனே எனும் முழக்கம் என்றும் குறையாத வண்ணம் குறையாத வண்ணம் ஓங்காரக்குடிலின் தர்மம் குவலயம் எங்கும் விரிந்து பரவக்கூடும். உலகமெல்லாம் இந்த தர்மம் வளரக்கூடும், பரவக்கூடுங்கிறாங்க. நிறைவாக தொடர் annadhanam சிறக்க நிலவுலகில் சீமான்கள் அத்தனை பேரும் இந்த தர்மம் முருகப்பெருமான் என்னால் நடத்தப்படும் தர்மங்கிறார். அதனால் இந்த ஓங்கார குடிலின் annadhanam தடையில்லாமல் நடப்பதற்கும் சிறப்பதற்கும் உலகமெங்கும் இருக்கக்கூடிய புண்ணியவான்களும் சீமான்களும் செல்வத்து அதிபதிகள் அத்தனை பேருமே அத்துணை பேரும் ongarakudil நோக்கி வந்து குடிலை நோக்கி வருவாங்க. அவர்களெல்லாம் வந்து அரங்கமகான் அன்னதானத்தை அலங்கரித்து எப்படி ஒரு தர்மசாலை முருகப்பெருமானே நடத்துகின்றாரா, ஞானிகளெல்லாம் பாதுகாத்து வரக்கூடிய தர்மமா அப்படின்னு வியந்து நோக்கி ஓங்கார குடிலுக்கு வந்து அவர்களெல்லாம் இந்த அன்னதானத்தில் பங்களிப்பு செய்தோம், ஆக்கமுடன் பலவித பொருளுதவி செய்தோம், பொருளுதவிகள் செய்தோம், தொண்டு புரிந்தும் அரங்கன் அன்னதான மாதர்மம் மாதர்மம் தொடர்ந்து தடைபடாய் இயங்க இந்த தர்மம் எந்த சூழலிலும் தடைப்பட்டு விடக்கூடாது என அவரவர்களும் வந்து பொருளுதவி செய்து உடல் உழைப்பு தந்து தொண்டர்களாக மாறி மண்ணுலகில் பரிபூரண ஆசி உண்டு. இப்படி தடைபடாமல் இந்த தர்மம் தொடர்ந்து இயங்குவதற்கு முருகப்பெருமான் என் பரிபூரண ஆசி உண்டு. உலக ஞானிகளுடைய ஒட்டுமகா சக்திகளின் பரிபூரண ஆசியும் உண்டுங்கிறார். மேதகு சக்தியாக அரங்கன் அவதாரத்தில் மா தர்மமே இடம்பெற இந்த கலியுகத்தில். அதனால் குருநாதர் இந்த கலியுகத்தை மாற்றவும் கலி இடர்களை போக்கவும் ஞான யுகம் படைக்கவும் சத்திய யுகம் படைக்கவும் மக்களை பாதுகாத்து யுகமாற்றம் புரிய அவதாரம் எடுத்திருக்கார். அவருடைய அவதாரத்தில் முதற் பங்கே அன்னதானம்தான். அதனால் மா தர்மந்தான் முதல் இடம் பெறுது. இது கலியுகத்தில் கலியுகத்தில் ஓங்கார குடிலின் annadhanam கவசமாக உலகை மாற்றும் மகாசக்தியாக. அதனால் இந்த தர்மம் எப்படி இருக்குன்னா மக்களை பாதுகாக்கக்கூடிய இந்த உலகத்தையே காக்கக்கூடிய மகா சக்தியாகவும் கவசமாகவும் இருக்குங்கிறார். அழிவில்லாத மா சூட்சமமாக அனைத்துமாக அகிலத்தில் போற்றப்படும் பேசப்படும். அதனால் ஆசானுடைய அவதாரம் குருநாதர் துவங்கியுள்ள அந்த annadhanam உலகமெங்கும் பெரும் பாதுகாப்பை தரும், பிரளயத்தையே பிரளயத்தையே கட்டுப்படுத்தும், பேரழிவையே விரட்டி மீட்டு காக்கும் மகாசக்தியும் மகா சூட்சமமாக அழிவே இல்லாத அனைத்து சூட்சம வடிவாக உலகமே போற்றும்படியும் உலகமே இந்த தர்மத்தை பேசும்படியும் இது மகாசக்தியாக மாறும், உலக மாற்றம் தரும் அப்படிங்கிறார். ஆகவே பிரணவ குடிலில் தொடர் தர்மம் ஆறுமுகன் என்னால் தொடர்ந்து நடத்தப்படும்.
அதனால் இந்த ஓங்கார குடிலின் annadhanam என்பது முருகப்பெருமானே உடனிருந்து நடத்தக்கூடிய மா தர்மம். அப்பேற்பட்ட தர்மத்தை தொடர்ந்து நடத்த பொருளுதவி செய்வதாலும், அந்த தர்மத்தில் வந்து உடல் உழைப்பு தருவதாலும், அந்த தர்மத்தின் புகழை உலகமெல்லாம் சொல்லுவதாலும், இப்படி ஒரு குருநாதர் இருக்கார், இப்படி ஒரு அன்னதான சேவை நடக்குது, அங்கே போங்க, முடிஞ்ச பொருளுதவி செய்யுங்க, குருநாதரை பார்த்து ஆசீர்வாதம் வாங்க, இந்த சொல்லே கூட மகா சக்தியாக மாறும், பெரிய பாதுகாப்பாகும், ஞானிகளிடத்தில் ஆசீர்வாதமாக மாறும் அப்படின்னு ஐயா சொல்கிறாங்க. முருகப்பெருமானை முன்னின்று நடத்துவதாலே வகைப்பட தடைபடா வண்ணம் தர்மம் வளர்ந்தோங்கும். அதனால் எப்பயும் தடை வராது. இந்த தர்மம் இன்னும் அளவுக்கு அதிகமாக அதிகமாக ஆயிரம்னா ரெண்டாயிரமா ஐயாயிரமா பத்தாயிரமா இதனுடைய எண்ணிக்கையும் அன்பர்களுடைய வருகையும் அதிகமாகும் அப்படிங்கிறார். வழங்கிய தொடர் தர்மத்திற்குண்டான ஆசி முற்றும் முற்றே சுபம். அதனால் annadhanam தொடர்ந்து நடத்த உண்டான முருகப்பெருமான் யான் வழங்கிய அறிவுரை ஆசி முற்றே சுபம்ங்கிறார். அதனால் குடிலினுடைய இந்த annadhanam மகத்துவம் மிக்கது, பேராற்றல் கொண்டது. இந்த annadhanam வந்து பசிப்பினி விரட்டுவது மட்டுமல்லாது உலகமாற்றம் புரிவதற்கே ஒரு பெருஞ்சக்தியாக இருக்கும். அன்னதனால் உலகமெங்கும் தர்ம சாலைகள் பெருகும், உலகமெங்கும் இந்த தர்மத்தை வியந்து நோக்கும், உலகமெங்கும் ஆசான் அரங்கன் புகழை இதுவே கொண்டு செல்லும். இப்படி இதன் மூலம் உலக மாற்றம் நிகழும், உலகில் ஞான ஆட்சி மலரும். வாரீர் வாரீர் ongarakudil நோக்கி என ஆசான் திருபாதம் பற்றி வணங்கி அடியேன் இந்த பேட்டியை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஜம் தஜம் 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 தத்தா தகிட்ட ஜம் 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 தத்தக ஜனதம் தங்கிட்ட தக ஜொனு தங்கிட்ட தக ஜொனு தங்கிட்ட தக ஜொனு தங்கிட்ட தக ஜொனு தரிகிட்ட தக ஜொனு தரிகிட்ட தக ஜொனு தரிகிட்ட தக ஜொனு.